என்ன நீங்கள் எடுங்க.
அந்த முள்ளாடு தூக்கிடுவியா? அது மேலே வச்சு விட்டுரு. பிள்ளைய திருக்கிச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அது
ஆன் இருக்கணும்.
இங்கே பண்ணுறாங்களா வேலை? ஆனால் நல்லா தூக்கு. வரவா? பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. பின்னாடி வந்து பெல்ட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதான் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். போய் தான் சமையல்லாம் பண்ணணும்.
எல்லாம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். இங்கே வந்தால் சமையல் வேலை இருக்குல்ல. நான் சிக்கன் வாங்கியிருந்தேன். சிக்கனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். இங்கே வீட்டுக்கு ஆள் வந்தாங்களா, பெல்ட்டு போடுறாங்க. மணி வந்து 1 மணியாச்சு. ஏன்னா இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு சமையல் பண்ணுறதுக்கே. அங்கே வந்து வீட்டு வேலை நடக்குது இல்லையா. இன்றைக்கி வந்து கம்பி கட்டுறோம் வந்தாங்களா, சரி அவங்களுக்கு குடிக்க தண்ணி இருக்கான்னு பார்க்கறதுக்கான்னு போயிருந்தேன். அது தண்ணி ஆல்ரெடி நேற்று கொத்தனார் வந்தப்போ வாங்கி வச்சு தண்ணியை அள்ளி வச்சிருந்தேன்னா தண்ணி அப்படி இருந்தது. சரி ஓகே தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டாங்க, போதுங்கிட்டாங்க. அதோட சாப்பாடை மட்டும் அடுப்பில் வச்சுட்டு போயிட்டேன். இப்போ வந்து நான் சிக்கன் குழம்பு தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு பாவக்காய் பொரியல் பண்ண போகிறேன். டக் டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு பசிக்கிற செய்து, பசங்க காலையில் லேட்டாக சாப்பிடல, பசங்க வேறு சாப்பிடலையா, அதனால் பசிக்கிறத செய்து டக்குன்னு சமையல் பண்ணி கொடுத்துட வேண்டியதான். டக்குன்னு வேலையை பார்த்துருவோமா? ஏன்னா வந்து டக் டக்குன்னு சமையல் பண்ணியாச்சுங்க. நீங்கள் சமையல் பார்த்தீங்கன்னா பாவக்காய் பொரியல். பாவக்காய் வந்து எங்கள் வீட்டில் வசியும் பாய்ச்சா சாப்பிட மாட்டாங்க, நானே பொண்ணு தான் சாப்பிடுவோமா. இது ஒயிட் ரைஸ் அடித்தாச்சு. இது வந்து சிக்கன் வாங்கி குழம்பு வச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சுட்டாச்சு. இப்போ தான் சாப்பிட போகிறோம். பசிமுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சான். என்ன செஞ்சுச்சு?
பசிக்க ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அதை வச்சு டைம் ஆச்சுங்க.
1:30 ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் அங்கே வேலை நடக்குதா அங்கே போயிட்டேன்னா அதனால் வந்து டக் டக் டக்குன்னு சமையல் பண்ணிட்டேன். எனக்கு பசிக்க ஆரம்பிச்சு. பசங்க வந்து காலைல சாப்பிடல. நானும் வசியும் காலைல சாப்பிட்டோம். ஆனால் பசங்க ரெண்டு பேரும் சாப்பிடல. சரி சீக்கிரம் சமையல் பண்ண.
எந்திரிக்கிறதே 10 மணி.
பாச்சாவுக்கு வந்து சப்பாத்தி கேட்டார், சப்பாத்தி வேணுமா? ஆனால் சரி சப்பாத்தி நாளைக்கு பாருங்க எவ்வளோ சாஃப்டாக நல்லாயிருக்கு. இந்த வீடியோ போட்டிருப்பேன் பாருங்களேன், அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
தண்ணி.
ஒன்று போல் போட்டிருக்கேன் நான் சப்பாத்தி வந்து ஓரளவு ஒன்று போல் சைஸில் வந்துருச்சு. மேக்ஸிமம் ஒன்று போல் வந்துருச்சு.
ஆல்மோஸ்ட்.
சப்பாத்தி நான் சாஃப்டாக இருக்குது. பாச்சா பஸ் சாப்பிடுவான் பாருங்க. அவனுக்கு வந்து சப்பாத்தி அந்த ஊருனால சப்பாத்தி போதுமானங்க கறி குழம்பு செய்யுங்கன்னு கிடந்தான். நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி, செம்மையாக இருக்குது. இனிமேல் சப்பாத்தி போட ஆரம்பிச்சாங்க. சரிப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தூக்கம் சாப்பிட்டுங்க, செம்ம தூக்கம் தூங்கியாச்சு. இன்னைக்கு வீட்டில் கரண்ட் கூட இல்லை. கரண்ட் இல்லாமல் நான் ஃபோனில் வந்து லைட்டை வச்சு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டு தூங்கிட்டு இப்போ கிச்சனை ஃபுல்லாக ஒதுக்கப்படுத்தியாச்சு. சாப்பாடு இருக்குது, சப்பாத்தி இருக்குது, குழம்பு இருக்குது. அதோட முட்டை மட்டும் வாங்கி ஏதாவது செஞ்சு கொடுத்து நைட்டுக்கு பசங்களுக்கு வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாங்கி வாழைக்காய் பச்சி வாங்க போடணும்னு சொல்லிட்டு வாங்கி 2 நாளாக ஆச்சுங்க. அது ஃப்ரிட்ஜில் வச்சு பார்த்தீங்கன்னாக்கும் அது ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. இன்னும் இதுக்கு மேலே தான் கெட்டு போயிடும். இப்போ பஜ்ஜி போட்டுடலாம். பசங்க வந்து பாச்சா இந்த இருக்கான் விளையாட போகிறானா, வந்து தான் சாப்பிடுவான். சரி போட்டு வச்சிடலாமேன்ட்டு இதுக்கு மச்சம் வீணாக போயிடும் இல்லையா, சரி பஜ்ஜி செஞ்சிடலாம். எனக்கு 2-3 நாளாக வந்ததுலேருந்து பஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசை. வந்து ரொம்ப பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சும்மா லைட்டாக. சில பேர் செய்யாது, உரிக்கவே மாட்டாங்க. அப்படியே போட்டால் தான் நல்லா நல்லா ரஃப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே வரக்கூட மாட்டேது பாருங்க. பரவாயில்ல இருக்கட்டும். தொலி எடுக்காமே போட்டு பார்ப்போம் எப்படி வருது.
கண்ணங்கரேன்னு இருக்கு.
தோல் கருப்பாயிருச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததை வாழைக்காய் மட்டும் நம்ம ஒரு நாள் அல்லது 2 நாள் தாங்க. இது ஒரு 3 நாள் இருக்கும் நினைக்கிறேன். 3 நாள் இருக்குமா? இதுக்காண்டி ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன். முக்கியம் பஜ்ஜி போடுறதுக்காண்டி நம்ம மகாராஷ்டிரா வந்து வாங்கிட்டு வந்தேங்க. 2 வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு போகும்போது சில்வர் வாங்கிட்டு வந்தேன். அதை நம்ம புது வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டேன். இது வந்து பிளாஸ்டிக், இது வந்து அவ்வளோ தாங்காது, கொஞ்சம் நாளாக உடஞ்சாலும் உடஞ்சிரும். சரி இதை வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ணிக்கலாம் போத்துட்டுன்னு வாங்கி வச்சிருக்கேன். கலைக்கலாம். இது ரெண்டாக கட் பண்ணிடுவோமா? இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணி பார்ப்போம் எப்படி வரும்னு பார்ப்போம். ஏன்னா சதுரம் நமக்கு லென்த்தாக வரணும் இல்லையா, அதுக்கு தான் சொல்கிறேன். ஆஹா, ஐயோ செம்மங்க, சூப்பராக வருது, நல்லா வருது. தட்டு எடுத்துக்கிறேன். ஒன்று சாப்பிட்டாலும் இந்த மாதிரி பஜ்ஜி சாப்பிடணும் பெருசாக. அதுக்காண்டி மெனக்கிட்டு வாங்கிட்டு வந்தேன். Very good. அவ்வளோதான். அது லாஸ்ட் ஆயிடுச்சுல, இது சின்னதாக இருக்குது, ரெண்டாக சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரி சீவிக்கலாம். கையில் போட்டால் கூட கை கட் பண்ணிடும் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இது கீழே போட்டுடலாம். ஆனால் பஜ்ஜி நல்லா பெருசு பெருசாக வரும் போல இருக்குங்க. ஃபுல்லாக இது சீவி எடுத்தாச்சு. இப்போ கடல மாவு வந்து இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துலாம். இது வந்து மிக்சர் நினைக்கிறேன், இப்போ போட தேவை நினைக்கிறேன். இது வந்து போண்டா பஜ்ஜி மாவு போல் தண்ணி மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும்னு நினைக்கிறேன்.
தண்ணி மட்டும் ஊத்தி.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். பஜ்ஜி மாவு வந்து ஒட்டணும், இந்த கலராக இருக்குமா.
கொஞ்சம் கொல கொலன்னு செய்யணும். அந்த தொட்டி அப்படி போடுற மாதிரி. ஏதாவது
அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. லைட்டாக சூடாயிருச்சு. இப்போயே போட்டுறோம். நம்ம வந்து நல்லா சூடானா கறிக்கிறோம் இல்லையா, அதனால் போட்டு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஃபஸ்ட்டு போட்டது சரியாக வரலைங்க, அதை நான் எடுக்கலை. சின்ன கடாயில் போட்டாச்சு நினைக்கிறேன். அதே கலர் இருக்குது மிளகாத்தூள். நான் கலர் பவுட்ரு போடலைங்க, அப்படியே என்ன கலர் இருந்துச்சோ அப்படியே தான் சொல்கிறேன். நல்லா இப்போ நல்லா பொங்கி வருதுமா. ம்
நல்லா காத்து அப்படி அடிக்குது. வீட்டுக்கு டீ பண்ண வந்தாங்கன்னா டீ போட்டு கொண்டாங்க. உனக்கு அடிக்காது.
பஜ்ஜி சுட்டாச்சுங்க. அவ்வளோ சாப்பிட்டு மதசா கிளம்ப போனால் வெளியே நல்லா மேகமாக இருக்கா, காத்தோட்டமாக இருக்கனால அப்படி கட்டில் போட்டு உட்காந்தாச்சு. இனி வந்து கொஞ்சம் பருத்தி உரிக்கிற வேலை இருக்குது, நீ பருத்தி உரிக்கணும்.